Hi hello guys, welcome to my channel crime for கேமருங்க. சரி ஓகே, இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பரபரப்பாக வெறித்தனமாக இருக்க போது. சரி ஓகே, என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சிங்கம் புலியெல்லாம் இருக்கிற இடம் காடு, நான் தாங்க லான்ச்சர் லாடு.
அட போடா பாடு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
அட சொன்னா நம்ப மாட்டாங்க யாரும். இப்போ பாருங்க, லான்ச்சர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக அடிக்க போகிறோம், நம்ம நம்மளுக்கு கொடுக்க மாட்டான். சரி ஓகே, கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் வருவான், வண்டி எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கார் ரேசர் மாதிரி வருவான். முட்டான்னு வரான், அவ்வளோதான், இவனும் டெட் பாடி. டே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுன்னு இருப்பான். டேய் நானா சாதாரண ஆளே கிடையாதுடா, லான்ச்சர் லாடுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவனை போட்டு தெரியாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளை வந்து அடிக்கிறான். நான் வந்து செவனே நீங்கள் வந்து இவனை ரூட் பொறுக்கலான்னு பார்த்தா வளைச்சு வளைச்சு அடிக்கிறான். டேய் யாரா நீ, கொஞ்ச நேரம் போட்டு தள்ளி இருப்பான். பெரிய எம்ஏ டூ எம்ஏ டூ ப்ரோ பிளேயராக இருப்பான் போல இருக்குது. சரி ஓகே, நான் லான்ச்சர் லாடுனா அவன் ஸ்னைப்பர் லாடு, யார் இப்போ இதில் பெரிய லாடு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கான ஃபுல் வீடியோ லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பார்த்துருங்க. அந்த செத்த ஏலியா இல்லை இந்த வெட்டி புலி.